வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, நேற்றே ஒரு ஒன் லைனில் இந்த அப்டேட்டை வந்து நான் கொடுத்துருப்பேன். என்னன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தனியார் வேலைகள் இருக்குல்ல, அந்த தனியார் வேலைகளில் கன்னடர்களுக்கே முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை வந்து கொண்டு வர முடிவு எடுத்திருக்காங்க. ரிசர்வேஷனை கொண்டு வர முடிவு எடுத்திருக்காங்க. தனியார் வேலைகளில் கன்னடர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற ரிசர்வேஷனு 50% 75% வரைக்கும் ரிசர்வேஷனு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேனேஜ்மெண்ட் கேட்டகரியை பார்த்தீங்கன்னா லோக்கலுக்கு கன்னடர்களுக்கு 50% ரிசர்வேஷனு. இதுவே நான் மேனேஜ்மெண்ட் கேட்டகரி அப்படின்னா கன்னடர்களுக்கு 75 விழுக்காடு இடஒதுக்கீடு தனியார் வேலைகளில் அப்படிங்கிறத கொண்டு வர முடிவெடுத்திருக்காங்க. கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கத்துடைய அமைச்சரவை அதற்கு வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. கூடிய விரைவாக அந்த பில் வந்து சட்டப்பேரவையில் அந்த தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த அறிவிப்பு வந்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கர்நாடகா இருக்கக்கூடிய கர்நாடகாவில் நீங்கள் பெங்களூர்லாம் சிலிக்கான் வேலி ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தென்னிந்தியாவுடைய சிலிக்கான் வேலி அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரை வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஐடி சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே அங்கே வந்து அவ்வளவு ஆஃபீஸ் இருக்குது, கம்பெனிஸ் வந்து இருக்குது. தமிழர்கள், ஏகப்பட்ட தமிழர்கள் பெங்களூரில் வந்து அந்த ஐடி செக்டாரில் வந்து பணிபுரிகிறாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இது மாதிரியான ஒரு ரிசர்வேஷன் கன்னடர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற ரிசர்வேஷன்லாம் வந்துச்சுன்னா அங்கே வேலைக்கு போகக்கூடிய மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுவாங்க பார்த்தீங்களா. இது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ நாஸ்காம் அப்படிங்கிறவங்க யாருங்க? இந்த நாஸ்காம் அப்படின்னா ஐடி நிறுவனங்களுடைய கூட்டமைப்புக்கு பேர் தான் நாஸ்காம். அவங்க உடனடியாக கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கத்துடைய முடிவுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. வெறும் கண்டனத்தை மட்டும் பதிவு செய்யல, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மாதிரியான ஒரு டிசிஷனை எடுத்தீங்கன்னா இந்த மாநிலத்தை விட்டே போகக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையும் விட்டாங்க. இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது, இதை நீங்க பண்ணீங்கன்னா நாங்கள் உங்க மாநிலத்தை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நாஸ்காம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இப்போ ஒர்க்கருக்கு நிறைய தட்டுப்பாடு வந்து இருக்கு. ஓகே, நிறைய குவாலிட்டியான ஒர்க்கர்ஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கே ஜாபு மற்றவங்களுக்கு கிடையாது இப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குனா அது எங்களுக்கு பெரிய சிரமமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்காம் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா? கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்த கொஞ்ச நேரத்தில் நாஸ்காம் கண்டனத்தை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா. அப்போ அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல nara lokesh, யார் இவர்? ஆந்திராவுடைய மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் nara lokesh அவர்கள் பார்த்தீங்கன்னா நாஸ்காமுக்கு வந்து ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. கர்நாடகாவுடைய இந்த முடிவில் நீங்கள் நிச்சயமாக வந்து அப்செட்டாக வந்து இருப்பீங்க. நாங்கள் ஆந்திரா வந்து உங்களை வந்து வரவேற்கிறோம். நீங்கள் அங்கே IT sector எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே வந்து ரீலொகேட் வந்து பண்ணுங்க. ஆந்திராவில் எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்கள் வந்து அமைச்சு கொடுக்குறோம். அதாவது அன்இன்டரப்டட் பவர் சப்ளை, அதாவது இந்த மின் தட்டுப்பாடே இல்லாத ஒரு சூழலை வந்து உருவாக்கி கொடுக்குறோம், நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து இருக்காங்க, நீங்கள் ஆந்திராவுக்கு வந்து ரீலோகேட் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 10வது நிமிஷத்தில் nara lokesh வந்து பதிவு போட்ட உடனேயே கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் பயந்துட்டாங்க. என்னன்னா, ஆகா ஒருவேளை ரீலோகேட் வந்து பண்ணிடுவாங்களோ, ரீலோகேட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா பெரிய ஒரு பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து உருவாகும் பெங்களூரில், அப்போ இது மாதிரியான மக்களுடைய கோபத்துக்கு வந்து ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் அந்த முடிவை நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக நாஸ்காம் வந்து அவங்க வெளியிட்ட அந்த கண்டன அறிக்கையில் சில பாயிண்ட்ஸை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. என்னன்னா, கர்நாடகாவுடைய ஸ்டேட் ஜிடிபி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டேட் ஜிடிபியில் டெக் செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து 25 விழுக்காடு, எங்களுடைய பங்களிப்பு 25 விழுக்காடு. அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இப்படியெல்லாம் முடிவெடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து வேற இடத்துக்கு போயிட்டோம்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நாஸ்காம் வந்து அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இதே மாதிரி ஒரு டிசிஷனை ஹரியானா கவர்மெண்ட் வந்து எடுத்தாங்க. அது கோர்ட்டில் நிற்கவே இல்லை. கோர்ட்டு அதிரடியாக அதை வந்து குவாஸ் வந்து பண்ணுச்சு. கர்நாடகா அரசாங்கம் இந்த முடிவு எடுத்திருந்தாலும் அது கோர்ட்டில் நிற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது கர்நாடகா காங்கிரஸ் கட்சிக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். கோர்ட்டில் நிற்காது அப்படிங்கிறது தெரிஞ்சே இது மாதிரியான ஒரு மசோதாவை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் வந்து எடுத்திருப்பாங்க. எப்படி நீட் விலக்கு மசோதா அப்படிங்கிறத தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வந்தாலும் அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சே தான் திமுகவினர் வந்து அந்த மசோதாவை கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அது மாதிரி தான். அப்படி இருந்தும் எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க தெரியுமா? பார்த்துக்கோங்க, நாங்கள் இது மாதிரி கன்னடர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழி ரீதியாக உணர்ச்சிகளை வந்து தூண்டி வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறது, ஓட்டை வந்து அதிகரிக்கணும், இதன் மூலமாக நம்மளுக்கு ஓட்டு விழுகணும் அப்படிங்கிறதான் காங்கிரஸ் கட்சியுடைய, காங்கிரஸ் கவர்மெண்டுடைய ஐடியான்னு நினைக்கிறேன். அதனால தான் தெரிஞ்சே இது செல்லுபடி ஆகாது, பயங்கரமான எதிர்ப்பு வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சே அதனால தான் இதை அறிவிச்சு அடுத்து நினச்சபடி பெரிய எதிர்ப்பு வந்த உடனேயே அதை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதில் பாஜகவினர், தமிழக பாஜகவினர் திமுகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. ஆந்திரா மினிஸ்டர் மாதிரி தமிழக மினிஸ்டரும் உடனே எங்களுக்கு வாங்க, எங்க பக்கத்து வாங்க, தமிழ்நாட்டில் வந்து ரீலொகேட் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது வந்து சொல்லியிருக்கணும்ல. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு கருத்துமே சொல்லலையே தமிழக மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்தியா அப்படிங்கிறது ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமி இருக்கக்கூடிய நாடு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலுக்காக நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம்னா ஐடி கம்பெனிஸ்லாம் காலில் விழுந்து இல்லை அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கும் வேற ஒரு இடம் எது வந்து பெட்டராக இருக்குது, எது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரீலொகேட் பண்ணிடுவாங்க. இல்லை புதுசாக வரக்கூடிய கம்பெனிஸ் வந்து இது மாதிரி கெடுபிடி காட்டக்கூடிய இவங்களுக்கு தான் முன்னுரிமை, இவங்களை தான் வேலையில் அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரூல்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் ஏற்றுக்க தயாராகவே இருக்க மாட்டாங்க கம்பெனிஸ் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. யார்கிட்ட ஓகே நமக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ அந்த பக்கத்து போயிடுவாங்க. இதனால பாதிக்கப்படுறது இது மாதிரி மோசமான முடிவெடுக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை நம்பி இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போட்ட பொதுமக்கள் தான் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஓகே, இதை பற்றி மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுது அப்படிங்கிற அந்த டிஸ்கஷன் அப்பவே ராஜாஜி நேருக்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னதாக கேள்விப்பட முடியுது. என்ன அப்படின்னா, மொழி வாரியாக மாநிலங்கள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஃபியூச்சரில் கேவலமான மொழி அரசியல் வந்து நடக்கும், மொழியை வச்சு கேவலமான ஒரு பாலிடிக்ஸ்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அலர்ட்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காராம் ராஜாஜி நேரு அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ இது மாதிரியான அந்த முடிவு அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு பாலிடிக்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.